ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நிறைய பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்குது. ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு சில நாமாக்கள், தெய்வ நாமாக்கள், தெய்வ மந்திரங்கள் கண்டிப்பான முறையில் நமக்கு கை கொடுக்கும். நம்ம பண்ணின பாவம் நம்ம அனுபவிக்கிறோம், நம்ம தலையெழுத்து, அதை மாற்ற முடியாது, அது எல்லாம் வேற. அது எல்லாத்தையும் கடந்து நமக்கு இப்போ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாக வந்துன்னு இருக்கு அப்படிங்கும்போது அதில் ஓரளவுக்கு அதிலிருந்து நம்ம தலையெடுத்து கொஞ்சம் காப்பாற்றுற அளவில் தெய்வம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சில நாமாக்களை நம்ம சொன்னாக்க கண்டிப்பாக நமக்கு அதுக்குரிய பலனை நமக்கு கிடைக்கும். அதாவது நமக்கு தோஷம் இருக்குது, அந்த சர்ப்ப தோஷம் இருக்குது, நாக தோஷம் இருக்குது, அதுக்கப்புறம் ராகு தசை இருக்குது, கேது தசை இருக்குது, சூரியன் இந்த உச்சத்தில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளால் எல்லா ஒரு ஒரு திசையிலிருந்து வர பிரச்சனைகள்லாம் நம்ம பாதிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருப்போம். இப்போ தான் இந்த தோஷம் முடிஞ்சுதுங்கிறப்ப அடுத்து அது ஆரம்பிச்சிருதுங்கிறா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஒரு சில நாமாக்கள், ஒரு சில மந்திரங்கள் நம்மளை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பான உண்மை இது. இப்போ வெயிலில் நல்லா கொதிக்கிற வெயிலில் நம்ம வெளியில் போயின்னு இருக்கோம் அப்படின்னா கொடை எடுத்துட்டு போனால் ஓரளவுக்கு வெயிலோட தாக்கம் குறையும் பத்தியாளா? அந்த மாதிரி நம்மளுடைய பிரச்சனைகளுடைய தாக்கம் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி தெய்வ நாமாக்கள், தெய்வ மந்திரங்கள் சொல்கிறதுனால கண்டிப்பான முறையில் அது எல்லாமே கண்டிப்பாக கொஞ்சம் குறையும். ஸோ அதனால நம்ம எல்லாருமே தெய்வத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். நம்ம என்னைக்குன்னு இருக்கோம், நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்னுட்டு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. தெய்வத்துக்கு முன்னாடி நம்ம ஒன்றுமே கிடையாது. மேபி அதை நம்புறவ நிறைய பேர் இருப்பா. இந்த ஒரு சின்ன ஒரு மூணே மூணு நாமா இதை டெய்லி நீங்கள் காலங்காத்தால எழுந்த உடனே பல் தேய்ச்சிட்டு நீங்கள் சொன்னாலே போதும். குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு அப்படியே சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கார்த்தால பல் தேய்ச்சிட்டு இந்த மூணே மூணு நாமாவை நீங்கள் உச்சரிங்கோளேன், கண்டிப்பான முறையில் ஏதாவது ஒரு மாற்றம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம எல்லாருமே ஒரு பிரச்சனையிலேருந்து ஒரு விடுதலையை, ஒரு மாற்றத்தை தேடி தேடி தான் நம்ம எல்லாருமே டெய்லி அலைஞ்சு கொண்டிருக்கோம். அதனால தான் எல்லாருமே போராடிக்கிட்டே இருக்கோம் வாழ்க்கையில். வாழ்க்கையே நிறைய பேருக்கு போராட்டமாக தான் இருக்குது. இன்னொருத்தர் நிறைய பிரச்சனைகளை சொல்லும்பொழுது அப்பா பரவாயில்லையே, தேவையில்லையே, நம்மள ஆண்டவன் இந்த மட்டும் வச்சுருக்கானே அப்படின்னு நினைக்கிற அளவில் இப்போ நிறைய பேருக்கு பிரச்சனைகள் தலைக்கு மேலே போய்க்கிட்டே தான் இருக்குது பாவம். ஸோ அதனால நம்ம ஒரு சில நாமாக்களை இந்த மாதிரி சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதுலேருந்து முக்கா ஃபுல்லாக இல்லாட்டியும் அட்லீஸ்ட் ஒரு கால்வாசிக்கு மேலேயாவது கொஞ்சம், அதாவது தண்ணியில் மூழ்கின்னு இருக்கும்போது கொஞ்சம் வெளில வந்தால் அப்பாடா அப்படின்னு பார்த்தா அந்த அளவுக்காவது கண்டிப்பான முறையில் நமக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். அதுலேருந்து ஒரு விடுதி நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நாமாக்கள்லேருந்து ஒரு மூணே மூணு பேர், இந்த மூணு பேரை நீங்கள் சொன்னால் போகிறோம். கார்த்தால எழுந்த உடனே பல் தேய்ச்சிட்டு நீங்கள் சுத்தமாக இருப்பேளா எப்படி இருப்பேங்கிறது உங்களுக்கே தெரியும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆனால் அசுத்தமோட இந்த நாமாவை நம்ம சொல்ல பாங்கு இல்லை, குளிச்சுட்டு தான் சொல்லணும். ஜென்ரலாக நம்ம நார்மலாக தூங்கிட்டு எழுந்திருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் பல் தேய்ச்சிட்டு நீங்கள் சொன்னாலே போகிறோம். சாமிகிட்ட போய் விளக்கேற்றி உட்காந்து சொல்லணும் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே நமக்கு கிடையாது. சரியா? இந்த மாதிரி நிறைய நிர்பந்தங்கள் கிடையாது. காத்தால எழுந்தோடனே நல்லா பல்ல தேய்ச்சிட்டு கைகால் அலம்பிண்டு காப்பி குடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மூணே மூணு நாமாவை மட்டும் ஜெபிங்கோல நல்லா இருக்கும் வாழ்க்கையில். ஓம் லலிதம் ஸ்ரீதரம் லலிதம் பாஸ்கரம் லலிதம் சுதர்சனம். ஓம் லலிதம் ஸ்ரீதரம் லலிதம் பாஸ்கரம் லலிதம் சுதர்சனம். ஓம் லலிதம் ஸ்ரீதரம் லலிதம் பாஸ்கரம் லலிதம் சுதர்சனம். இது ஒன்று தாங்க. கண்டிப்பான முறையில் ஒரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும்.